வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். இவ்வாண்டு வேதாத்ரி மகரிஷியின் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து கவிதைகளோடு நூற்றாண்டு நினைவு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் மாகவி பாரதியின் பாடல்களையும் ஒப்பு நோக்கி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் இன்று மார்கழி மாதம் ஐந்தாவது நாள் கவி. வேதாத்ரி மகரிஷி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி எழுதியுள்ள கவிதை முக்கால உணர்வு என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. முற்கால வாழ்க்கையில் கண்ட அனுபவம், இக்கால தேவை, நிகழ்ச்சிகள், சூழ்நிலை, பிற்கால விளைவுகள் யூகித்து கடமை செய். முக்காலம் கண்ட முனிவன் நீயே ஆங்கே. முற்கால வாழ்க்கையில் கண்ட அனுபவம், இக்கால தேவை, நிகழ்ச்சிகள், சூழ்நிலை, பிற்கால விளைவுகள் யூகித்து கடமை செய். முக்காலம் கண்ட முனிவன் நீயே ஆங்கே அப்படிங்கிறாங்க. மகரிஷி தன்னுடைய தத்துவ விளக்கங்களில் மிக அதிகமாக பயன்படுத்தியிருக்கும் சொல்களில் இதுவும் விளைவறிந்த விழிப்பு நிலை என்ற சொல்லும் ஒன்று. இந்த விளைவறிந்த விழிப்பு நிலை என்பதை நாம் யோசிக்கும் பொழுது நாம் எண்ணுகின்ற எண்ணம், சொல்லுகின்ற சொல், செய்கின்ற செயல் இவை விளைவுக்கு வரும் பொழுது அதனால் ஏற்படுவது இன்பமா துன்பமா என்பதை ஆய்ந்து அறிந்த பின்பு அது துன்பம் தரும் செயல்களாக இருந்தால், எண்ணமாக இருந்தால், சொல்லாக இருந்தால் அதை அறவே நீக்கி இன்பம் தரும் நல்ல எண்ணம், சொல், செயலையே நாம் எண்ணி சொல்லி செய்து பழக வேண்டும் என்ற கருத்தை பல இடங்களில் மகரிஷி அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். அந்த கருத்தினையே இந்த விளைவறிந்த விழிப்பு நிலையில் செயல்படுவதற்கான சில நிலைகளை மகரிஷி அவர்கள் இங்கு முக்கிய மூன்று நிலைகளை கூறியிருக்கிறார்கள்.
முற்கால வாழ்க்கையில் கண்ட அனுபவம். ஆக நம் மனதில் ஒரு எண்ணம் எழுகிறதோ அல்லது ஒரு சொல் சொல்கிறோமோ அல்லது செயல் செய்கிறோமோ, அது எதன் அடிப்படையில் நாம் முதலில் யோசிக்க வேண்டும் என்றால், முற்கால வாழ்க்கையில் நாம் கண்ட அனுபவம், ஏற்கனவே அந்த எண்ணம் நமக்கு தோன்றியிருக்கலாம், அது நாம் சொல்லி இருக்கலாம், இல்லை செய்த செயலாக இருக்கலாம். அதனால் உண்டான விளைவை நாம் முதலில் யோசிக்க வேண்டும். இது அனுபவம். இக்கால தேவை, நிகழ்ச்சிகள், சூழ்நிலை. இந்த நிலையில் இன்றைய காலகட்டத்தில் நடக்கும் நிகழ்வுகளில் இந்த தேவை என்பதற்காகவும் தேவை என்பதையும் மனதில் வைத்து தன்னுடைய சூழ்நிலையும் நன்றாக உணர்ந்து கொண்டு அதை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு பிற்கால விளைவுகள் யூகித்து இந்த எண்ணத்தை நாம் வளர விடுவதாலோ இல்லை அந்த எண்ணம் சொல்லாக சொல்வதாலோ இல்லை செயலாக்கத்திற்கு கொண்டு வந்தாலோ ஏற்படும் விளைவுகளை ஆய்ந்து யூகித்து அறிந்து அதன் பின்பு அந்த எண்ணத்தை செயலை செய்ய வேண்டுமா என்று உணர்ந்து கொண்டு அந்த கடமையை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்பவர்கள்தான் முக்காலம் உணர்ந்த முனி என்று சொல்லப்படுவார்கள். அப்படி நாம் கடந்த கால அனுபவம், தற்கால தேவையும் சூழ்நிலையும் உணர்ந்து பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய செயலின் விளைவை யூகித்து உணர்ந்து இந்த விளைவறிந்த விழிப்பு நிலையில் நாம் ஒரு சொல்லை சொன்னாலோ செய்தாலோ நாமே அந்த முக்காலம் உணர்ந்த முனிவர் ஆவோம் என்று மகரிஷி அவர்கள் கூறுகிறார்கள். இதையேதான் மாகவி பாரதியும் கூறுகிறான். ஆய்ந்து ஆய்ந்து அறிந்து, ஆய்ந்து ஆய்ந்து அறிந்து நாம் கூற வேண்டும் என்று கூறுகிறான். இந்த கவி தோத்திர பாடலில் விநாயகர் நான்மணி மாலையில் வந்துள்ளது. பதினைந்தாவது கவிதையாக வந்துள்ளது. வாழ்ந்திட விரும்பினேன், வாழ்ந்திட விரும்பினேன் மனமே, நீ இதை ஆழ்ந்து கருதி ஆய்ந்தாய்ந்து பலமுறை சூழ்ந்து தெளிந்து பின் சூழ்ந்தார்க்கெல்லாம் கூறி கூறி குறைவரத் தேர்ந்து தேறி தேறி நான் சித்தி பெற்றிடவே.
என்று பாடியுள்ளான். வாழ்ந்திட விரும்பினேன் மனமே, நீ இதை ஆழ்ந்து கருதி ஆய்ந்து ஆய்ந்து பலமுறை சூழ்ந்து தெளிந்து பின் சூழ்ந்தார்க்கெல்லாம் கூறி கூறி குறைவரத் தேர்ந்து தேறி தேறி நான் சித்தி பெற்றிடவே என்று பாடியிருக்கிறான். அதாவது மனமே, நீ எப்படி இருக்கணும், நான் வாழ விருப்பப்படுறேன், ஆசைப்படுறேன், நெஞ்சமே நீ இதனை ஆழமாக நினைத்து, எந்த ஒரு செயலையும் நீ இதனை ஆழமாக நினைந்து பலமுறை ஆராய்ந்து தெளிவு பெற்று, ஆய்ந்து ஆய்ந்து பலமுறை சூழ்ந்து தெளிந்து, அனைத்து நிலைகளிலும், அதாவது ஆய்ந்து ஆராய்ந்து ஆராய்ந்து சூழ்ந்து தெளிந்து அப்படின்னா எல்லா கோணத்திலும் அதை ஆராய்ந்து அதில் ஒரு தெளிவு பெற்று, தெளிந்த பின் அது என்ன நடக்கும் என்பதை அனைத்து கோணங்களிலும் ஆராய்ந்து, அந்த ஆராய்ந்ததை தெளிந்த பின், தெளிவு பெற்ற பின் தன்னோடு சூழ்ந்திருப்பவருக்கெல்லாம் சூழ்ந்தவருக்கெல்லாம் அதனை எடுத்து கூறி குறைவரத் தேர்ந்து அதை ஒரு குற்றமும் அல்லாமல் உணர்ந்து அதை தேர்ந்து தேறி தேறி நான் சித்தி பெற்றிடவே. இதை நான் சித்தி பெற வேண்டும் என்றால், முக்தியடைய வேண்டுமென்றால், அதாவது இறைநிலையை உணர வேண்டுமென்றால், மனமே நீ எப்படி இயங்க வேண்டும் என்றால் ஆழமாக நினைத்து, எந்த ஒன்றையும் ஆழமாக நினைத்து பல முறை ஆராய்ந்து தெளிவு பெற்று அனைத்து சூழ்ந்து தெளிந்து அனைத்து கோணங்களிலும் அதை ஆராய்ந்து தெளிவு பெற்று தெளிவு பெற்றதை மற்றவர்களுக்கு விளக்கும் பொழுது, அதில் குறைவர தேர்ந்து சிறப்பாக செய்து முடிக்கும் பொழுது மற்றவர்களுக்கு தெளிவாக உரைத்து அந்த உரைத்ததை குற்றமில்லாமல் செய்து முடிக்கும் பொழுது, அதை உணரும் பொழுது நான் இறைவனை உணர்வேன் என்று கூறுகிறார். ஆக இரு மகான்களுமே நம்முடைய எண்ணம் சொல் செயலாக எப்படி இருக்க வேண்டும் என்ற கருத்தை நமக்கு கூறியிருக்கிறார்கள் என்றால், ஆய்ந்து எந்த ஒரு எண்ணம் சொல் செயல் எதையுமே நாம் ஆராய்ந்து தெளிந்து அதன் விளைவை யூகிக்க வேண்டும். எண்ணத்தில் சரி தவறு என்பதில்லை. இந்த எண்ணமோ செயலோ செயலுக்கு வருமானால் அதன் விளைவு நன்மையா துன் தீமையா என்பதை ஆராய்ந்து நாம் எண்ணம் சொல் செயலை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற இந்த விளைவறிந்த விழிப்பு நிலையில் நம் எண்ணம் சொல் செயல் இருக்க வேண்டும் என்பதையே இரு மகான்களும் விளக்கியுள்ளார்கள். ஆக இன்றைய உட்கருத்தாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இன்று முதல் நம்முடைய எண்ணம், சொல், செயல் அனைத்தும் ஆராய்ந்து தெளிந்து அதன்பின் நாம் ஒரு குற்றமில்லாமல் நம்முடைய சொற்களையும் செயல்களையும் எண்ணங்களையும் அமைத்து பழகுவோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி, வாழ்க வளமுடன்.